வட இந்திய மாநிலங்களில், குறிப்பாக இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்களின் மாநிலங்களில் ஒரு மொழி கொள்கைதானே நடைமுறையில் இருக்கிறது. ஆங்கிலம் கூட அவர்கள் சொல்லித் தரவில்லை. அதனால்தான் எந்த அமைச்சருக்கும் ஆங்கிலமே தெரிவதில்லை. இந்த இருமொழி கொள்கையை மட்டுமே நாங்கள் ஏற்போம் என்று சொல்லுகிற போது அதிலே அவர் காட்டுகிற அந்த உறுதி, பெரியார் இன்னும் இறக்கவில்லை என்பதை நமக்கு உணர்த்துகிறது. பேரறிஞர் அண்ணா இன்னும் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்த்துகிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்துகிறார், தமிழ்நாட்டை வழிநடத்துகிறார் என்பதை உணர்த்துகிறது. இந்தியா பிளாக் வேறெங்கும் இருக்கிறதோ இல்லையோ, தமிழ்நாட்டில் இருக்கிறது. வேறு மாநிலங்களில் அது இயங்குகிறதோ இல்லையோ, தமிழ்நாட்டில் இயங்குகிறது. இந்தியா கூட்டணி சிதறிவிட்டது என்று எவனும் சொல்ல முடியாது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் அது கட்டுக்கோப்பாக இயங்குகிறது. நாக்பூர் அரசியல்வாதிகள் அவர்களின் அல்டிமேட் எய்ம் என்ன, இறுதி லட்சியம் என்ன, இறுதி இலக்கு என்ன? இந்த தேசத்தை அவர்கள் விரும்புகிற தேசமாக மாற்ற வேண்டும்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
எச் ராஜா போன்றவர்கள் Stalin more dangerous than Karunanidhi என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பகைவருக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கிறார். அதுதான் மிக சரியானது. கொள்கை பகைவர்களுக்கு மிக பெரும் அச்சுறுத்தலாக விளங்குகிறார் அண்ணன் தளபதி என்றால் அவர் சரியாக இயங்குகிறார், தான் ஏற்றுக்கொண்ட கொள்கையிலே தெளிவாக இருக்கிறார், அதைவிட அதில் உறுதியோடு இருக்கிறார் என்பதுதான் அதிலே குறிப்பிடத்தக்கதாகும். கலைஞரை கண்டு வடவர்கள் அஞ்சினார்கள். ஏனென்றால் பெரியாரின் கொள்கைகளை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து வழுவாமல் நழுவாமல் தேர்தல் அரசியல் களத்திலும் உறுதியாக பற்றி நிற்கிற தலைவராக முத்தமிழறிஞர் கலைஞர் அரை நூற்றாண்டுக்கு மேலாக ஆற்றலோடு இயங்கினார். ஆகவே அந்த சனாதன கும்பல் கலைஞரை கண்டு அஞ்சியது. கலைஞருக்கு பிறகு இனி அவ்வளவுதான் இந்த இயக்கத்தை வீழ்த்திவிட முடியும். கலைஞரை போல பேசுவதற்கோ எழுதுவதற்கோ சாதுரியமாக அரசியல் காய்களை நகர்த்துவதற்கோ ஆற்றல் வாய்ந்த அடுத்த தலைமை இல்லை என்று பலரும் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். குடும்ப வாரிசிலும் இல்லை, கழக அரசியல் வாரிசிலும் இல்லை. எனவே இனி அது எடுபடாது, மிக இலகுவாக வீழ்த்திவிட முடியும் என்று கொள்கை பகைவர்கள் கணித்தார்கள். ஆனால் யாரும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு, கலைஞரே சாதிக்க முடியாத அளவுக்கு ஒன்றை சாதித்து காட்டியிருக்கிறார். அதுதான் தொடர் தேர்தல் வெற்றி. 2019, 2021, 2024 என்று தொடர் சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் வெற்றி, உள்ளாட்சி அமைப்புகளிலும் வெற்றி. அதைவிட முக்கியமாக இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் யாராலும் சாதிக்க முடியாத வகையிலே 10க்கும் மேற்பட்ட கட்சிகளை ஒருங்கிணைத்து கட்டுக்கோப்பாக வைத்து வழிநடத்துகிறார். இந்தியா பிளாக் வேறெங்கும் இருக்கிறதோ இல்லையோ, தமிழ்நாட்டில் இருக்கிறது. வேறு மாநிலங்களில் அது இயங்குகிறதோ இல்லையோ, தமிழ்நாட்டில் இயங்குகிறது. இந்தியா கூட்டணி சிதறிவிட்டது என்று எவனும் சொல்ல முடியாது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் அது கட்டுக்கோப்பாக இயங்குகிறது. அப்படி ஒரு தலைமைத்துவத்தை வழங்குகிற ஆற்றல் வாய்ந்தவராக தளபதி அவர்கள் விளங்குவதால் பேராசிரியர் அவர்கள் சொன்னது 100க்கு 100 சரி. அதை நாம் வழிமொழிய கடமைப்பட்டிருக்கிறோம். இது எந்த வகையிலும் கலைஞரை குறைத்து மதிப்பிடுவதல்ல, கலைஞருக்கு பெருமை சேர்ப்பது. ஏனென்றால் உங்களை போன்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய, பேராசிரியர் காதர் மொய்தீன் போன்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய ஒரு தலைமையை கழகத்திற்கும் தமிழ்நாட்டுக்கும் தந்துவிட்டு போயிருக்கிறார், அடையாளம் காட்டிவிட்டு போயிருக்கிறார் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதுதான் அதிலே கலைஞருக்குள்ள சிறப்பு. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல். தந்தை முத்துவேல் கருணாநிதி அவர்கள் தன்னுடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு செய்திருக்கிற நன்றி தென்னிந்திய தலைவர்கள் எல்லாம் கூடுகிற அவையில் முந்தி இருக்கிற செயல். 22ஆம் தேதி நடைபெறப் போகிறது. பல மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் வந்து கலந்து கொள்ளப் போகிறார்கள். அதை தலைமை தாங்கி நடத்துகிற அவையிலே இன்றைக்கு நம்முடைய அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். இவர் முதலமைச்சராக இருக்கிறார் என்பதனால் அவர்கள் வருகிறார்கள் என்று இல்லை, இவர் எடுத்திருக்கிற அரசியல் சரியானது என்பதால் வருகிறார்கள்.
அவர் பேசுகிற அரசியல் பொருத்தமானது என்பதால் வருகிறார்கள். அவர் முன்னெடுத்திருக்கிற இந்த முயற்சி தென்னிந்திய மாநிலங்களின் நலன்களை சார்ந்தது என்பதால் வருகிறார்கள். அதன் வழி அவர் தென்னிந்திய முதலமைச்சர்களுக்கெல்லாம் தலைவர்களுக்கெல்லாம் தலைமை தாங்கி வழிகாட்டக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறார். எனவே அண்ணன் தளபதி அவர்கள் போற்றுதலுக்குரியவர், பாராட்டுதலுக்குரியவர். அதில் யாருக்கும் மாற்று கருத்தில்லை. இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் அச்சுறுத்தி பார்த்தார்கள், நிதி தர முடியாது என்று, கல்வி நிதி தர முடியாது என்று அவர்கள் இடக்கும் இடக்கு செய்கிற சூழலில், நீ தர வேண்டாம், நானே சமாளித்துக் கொள்கிறேன் என்று இன்றைக்கு கல்வித்துறைக்குத்தான் அதிகமான நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கிறார். ஒவ்வொரு துறைக்கும் ஒதுக்கி இருக்கிற நிதி பங்கீட்டை பார்க்கிற போது முதலிடத்திலே இருப்பது கல்விதான். கல்விக்கு அவ்வளவு நிதியை ஒதுக்கீடு செய்து உன்னுடைய உதவி இல்லாமலேயே எங்களால் ஒன்றிய அரசின் பாடத்திட்டத்தை நடத்துகிற கல்வி கூடங்களிலும் கல்வியை வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்ல முடியும் என்பதை இன்றைக்கு ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு நிற்கிறார். நீ 10,000 கோடி தருவதாக இருந்தாலும் பணிய மாட்டோம் என்று எச்சரிக்கை விடுக்கிறார். இந்தியாவில் எந்த மாநில முதலமைச்சருக்கும் இல்லாத துணிச்சல், முத்தமிழறிஞர் கலைஞரின் துணிச்சல், பேரறிஞர் அண்ணாவின் முதிர்ச்சி, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருக்கு இருந்த கொள்கை தெளிவு, இவையெல்லாம் ஒருங்கிணைந்திருப்பதால் தான் இந்திய வல்லரசை எதிர்த்து ஒரு மாநில முதலமைச்சர் பேச முடிகிறது. 30க்கும் மேற்பட்ட மாநிலங்கள், 10க்கும் மேற்பட்ட யூனியன் பிரதேசங்கள், 140 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு தேசம். அந்த தேசத்தை ஆளுகிற ஆட்சியாளர்களை எதிர்த்து ஒரு மாநில முதலமைச்சர் சவால் விட முடிகிறது என்று சொன்னால் அந்த துணிச்சல் அசட்டு துணிச்சல் அல்ல, அறிவார்ந்த துணிச்சல், கொள்கை சார்ந்த துணிச்சல், மக்களின் பெரும் ஆதரவை பெற்ற தலைவர் என்கிற துணிச்சல். அந்த துணிச்சலை நாம் எப்படி பாராட்டாமல் இருக்க முடியும்? வியந்து பாராட்டுகிறோம். அண்ணன் அவர்களோடு இணைந்து பயணிப்பதிலே பெருமைப்படுகிறோம். அவரோடு களத்தில் கைகோர்த்து நிற்பதிலே களிப்படைகிறோம்.
அண்ணன் தளபதி அவர்கள் இந்தி திணிப்பை பற்றி பேசுகிற போது இந்த இருமொழி கொள்கையை மட்டுமே நாங்கள் ஏற்போம் என்று சொல்லுகிற போது அதிலே அவர் காட்டுகிற அந்த உறுதி பெரியார் இன்னும் இறக்கவில்லை என்பதை நமக்கு உணர்த்துகிறது. பேரறிஞர் அண்ணா இன்னும் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்த்துகிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்துகிறார், தமிழ்நாட்டை வழிநடத்துகிறார் என்பதை உணர்த்துகிறது. மும்மொழி எதற்கு? ஏன் எங்களுக்கு மட்டுமந்த எங்கள் பிள்ளைகளுக்கு மட்டுமந்த சுமை? வட இந்திய மாநிலங்களில், குறிப்பாக இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்களின் மாநிலங்களில் ஒரு மொழி கொள்கைதானே நடைமுறையில் இருக்கிறது. ஆங்கிலம் கூட அவர்கள் சொல்லித் தரவில்லை. அதனால்தான் எந்த அமைச்சருக்கும் ஆங்கிலமே தெரிவதில்லை. யாரும் அமைச்சர்கள் நாம போய் ஆங்கிலத்தில் பேசணும்னா அவங்க ஆங்கிலத்தில் பதில் சொல்ல மாட்டாங்க. பக்கத்தில் இருக்கிற அதிகாரி அவங்களுக்கு இந்தியில சொன்ன பிறகுதான் நமக்கு இந்தியிலே சொல்லுவாங்க, நமக்கு புரியாது. ஒரு சில அமைச்சர்கள் மட்டும்தான் ஆங்கிலத்திலே பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதை நான் குறைத்து சொல்லவில்லை, இழித்து பேசவில்லை. அவர்கள் ஒரு மொழியை நம்புகிறார்கள், இந்தியை மட்டுமே படிக்கிறார்கள், அதை வைத்தே ஆட்சி அதிகார பீடத்திலும் இருக்கிறார்கள், ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். ஆனால் நாம் மூன்று மொழிகளை கற்க வேண்டும் என்று சொல்லுவது எந்த அடிப்படையில்? நாம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். சில பேர் ஏதோ இந்தி ஒரு தேவாமிர்த மொழி என்பதைப் போல அதை படிப்பது ஏழை எளிய பிள்ளைகளுக்கு படிக்க வாய்ப்பளிப்பது மிக முக்கியமானது என்று வியாக்கியானம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டு மொழி கொள்கையை வைத்துத்தான் தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவிலேயே முதலிடத்தில் இருக்கிறது. கல்வி என்றாலும் வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள், மருத்துவம் என்றாலும் வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள், இன்றைக்கு வேலை வாய்ப்பை தேடியும் வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு இது வளம் நிறைந்த ஒரு மாநிலமாக வளர்ச்சி அடைந்திருக்கிறது. தனிநபர் வருமானத்தில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு சிறப்பிடத்தை பெற்றிருக்கிறது.
அதே போல GDP என்கிற அந்த பொருளாதார உற்பத்தியிலே மிக உயர்ந்த இடத்திலே இருக்கிறது. மூன்று மொழி கொள்கையை வைத்தல்ல, இருமொழி கொள்கையை வைத்துத்தான் இந்த வளர்ச்சியெல்லாம் அடைந்திருக்கிறோம். என்ன இதிலே இருமொழி கொள்கை இருப்பதனால் தமிழ்நாடு எந்த வகையிலே பின்தங்கிவிட்டது? கல்வியிலே பின்தங்கி விட்டதா? தொழில் வளத்திலே பின்தங்கி விட்டதா? வர்த்தகம் வணிகத்திலே பின்தங்கி விட்டதா? மருத்துவத்திலே பின்தங்கி விட்டதா? எந்த அடிப்படையிலே மூன்றாவது மொழி படிக்காததால், இந்தியை படிக்காததனால் தமிழ்நாடு பின்தங்கிவிட்டது சொல்ல முடியுமா? ஆதாரம் காட்ட முடியுமா? அவர்கள் ஏன் இந்தியை படிக்கச் சொல்கிறார்கள் என்பதை நாம் ஆழ சிந்திக்க வேண்டும். அவர்களின் நோக்கம் இந்தியை படித்தால் வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்பதல்ல. இந்தியை படித்தால் வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்றால் நாம் தடுத்தாலும் தமிழர்கள் படிப்பார்கள். நம்மால தடுக்க முடியாது. வேலை வாய்ப்பு கிடைக்கிற மொழியை எப்படி ஒருத்தன் படிக்காம இருப்பான்? நம்மால் தடுக்க முடியாது. இந்தியை படித்தால் வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்றால் இந்தியை தமிழர்கள் தேடி போய் படிப்பார்கள். இந்திக்கும் வேலை வாய்ப்புக்கும் சம்பந்தமில்லை. இந்தியை படித்தால்தான் வட இந்தியர்களோடு உறவாட முடியும் என்று சில பேர் விளக்கம் சொல்லுகிறார்கள். வட இந்தியர்களோடு உறவாடாம நாம் வாழ முடியாதா, வளர முடியாதா? இந்தியை படித்துதான் சுந்தர் பிச்சை இவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்திற்கு போனாரா? அவர்களின் நோக்கம் அது அல்ல. இந்தியை படிப்பதால் மொழித்திறன் வளரும், அறிவு வளரும், ஆற்றல் பெருகும், வேலைவாய்ப்பு இலகுவாக கிடைக்கும், இந்தியாவில் எங்கும் போய் பிழைத்துக் கொள்ளலாம் என்பதெல்லாம் சொத்தை வாதம். அதுவல்ல அவர்களின் நோக்கம். அவர்களின் நோக்கம் என்னவென்றால், இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் வாழக்கூடிய பிற மொழியை பேசக்கூடிய மக்கள் அனைவரும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இந்தியை பேசக்கூடியவர்களாக மாற்ற வேண்டும். இந்தியா முழுவதும் எல்லோரும் இந்தியை தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும், இந்தியை பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்தியாவின் ஒற்றை மொழியாக இந்தியை உருவாக்க வேண்டும். அதுதான் அவர்களின் நோக்கம். அதனால்தான் இந்தி அல்லாத பிற மொழி பேசக்கூடிய மாநிலங்களில் இந்தியை திணிக்கிறார்கள். ஒரே தேசம் ஒரே மதம் என்பதை போல, ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் என்பதை போல, ஒரே தேசம் ஒரே மொழி, அதுதான் அவர்களின் இலக்கு. அவர்களின் இலக்கு என்றால் எது? அவர்கள் என்றால் யார்?
Modi Amit Shah மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உளறிக்கொண்டிருக்கிற bjp தலைவர்கள் அல்ல. அவர்கள் என்றால் அண்ணன் சொன்னதை போல நாக்பூர் RSS காரர்கள், நாக்பூர் அரசியல்வாதிகள். அவர்களின் அல்டிமேட் எய்ம் என்ன? இறுதி லட்சியம் என்ன? இறுதி இலக்கு என்ன? இந்த தேசத்தை அவர்கள் விரும்புகிற தேசமாக மாற்ற வேண்டும். அவர்கள் விரும்புகிற தேசம் எது? காந்தி விரும்பிய தேசமா? இல்லை. பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் விரும்பிய தேசமா? இல்லை. தந்தை பெரியார் விரும்பிய தேசமா? இல்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் கனவு கண்ட தேசமா? இல்லை. இவர்களெல்லாம் விரும்பிய தேசத்திற்கு எதிராக, மாறாக அவர்கள் ஒரு தேசத்தை விரும்புகிறார்கள். அதுதான் சனாதன இந்தியா, இந்து ராஷ்டிரா என்று சொல்லுகிற சனாதன இந்தியா என்பதுதான் அவர்களின் தேசம். அந்த இந்தியாவிலே பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு நிலைப்படுத்தப்படும் வேண்டும். பெண்கள் ஆண்களுக்கு கீழே கட்டுப்பட்டவர்களாகத்தான் கிடந்து உழல வேண்டும். அதுதான் சனாதன இந்தியா. வர்ணாசிரம தர்மம் இங்கே கோலோச்ச வேண்டும். பார்ப்பனர்களே எல்லோரையும் விட உயர்ந்தவர்கள் என்பது இங்கே நிலை பெற வேண்டும். அவர்களுக்கு கீழான அடிமைகளாக மற்றவர்கள் இங்கே உழைக்க வேண்டும். சூத்திரர்கள் சூத்திரர்களாக இருக்க வேண்டும், நீதிபதிகளாக கூடாது, ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடாது. அப்படிப்பட்ட அந்த பழைய இந்தியாவை, சனாதன இந்தியாவை, சாதிய இந்தியாவை இங்கே நிலைநாட்டுவது என்பதுதான் RSS நோக்கம். இன்றைக்கு அரசமைப்பு சட்டத்தின்படி உருவாகி கொண்டிருக்கிற இந்தியா வலுப்பெற்றால், சமூக நீதி இங்கே வலுப்பெற்றால், சூத்திரர்கள் பஞ்சமர்கள் என்று அடிமைப்படுத்தப்பட்டு கிடந்து உழலுகிற மக்கள் அதிகார வலிமை பெற்றால் அவர்களின் சமூகம் என்று அவர்கள் சொல்லுகிற அந்த பார்ப்பன சமூகம் அல்லது முன்னேறிய சமூகம் நம்மை போல் உடல் உழைப்புக்கு தள்ளப்படும் நிலை ஏற்படும். அவர்களும் வண்டி இழுத்தால் தான் உண்ண முடியும், கொத்து வேலை செய்தால் தான் சாப்பிட முடியும், கழனி வேலை செய்தால் தான் சாப்பாட்டு தட்டிலே கை வைக்க முடியும் என்கிற ஒரு சமத்துவ நிலை. எல்லோரும் உழைக்க வேண்டும் என்பது ஒரு சமத்துவ நிலை.
அந்த நிலை உருவாகும். காலம் காலமாய் தலைமுறை தலைமுறையாய் அப்படி உழைக்காமலேயே பாதுகாப்போடு தலைமுறை தலைமுறையாய் வாழ முடியும் என்கிற அளவுக்கான ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்கியதுதான் சனாதன தர்மம், வர்ணாசிரம தர்மம். அந்த மென்னியை பிடித்தவர்தான் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார். இங்கேதான் இருக்கிறது. இதை பிடித்து நெரித்தால் தான் இதை வீழ்த்த முடியும், சாய்க்க முடியும். ஆகவேதான் 1938 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தலைமை தாங்கி வழிநடத்தினார். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்திய பெரியார் எப்படி தமிழர்களுக்கு எதிரானவராக இருப்பார்? சில பேர் இங்கே உளறி கொட்டி கொண்டிருக்கிறார்களே, தமிழர்களுக்கும் தமிழ் தேசியத்திற்கும் எதிரானவர் பெரியார் என்று. 1938 நாம் எல்லாம் கருவாக கூட இல்லை. இந்த உணர்வே நமக்கு, நம்முடைய முன்னோருக்கு, நம்முடைய பெற்றோருக்கு கூட இருந்திருக்காது. அந்த காலகட்டத்தில் அவர்களின் சூது சூழ்ச்சியை அறிந்து அப்போதே இந்த மண்ணில் இந்தியை திணிக்க கூடாது என்று இந்தி திணிப்பை எதிர்த்து போராடி சிறை சென்றவர் தந்தை பெரியார். அவர் தமிழுக்கு எதிரானவரா? தமிழருக்கு எதிரானவரா? தமிழ்நாட்டுக்கு எதிரானவரா? எண்ணி பார்க்க வேண்டும். இந்த திராவிடம் என்கிற இந்த அரசியல் இல்லை என்றால் தமிழ் என்கிற உணர்வு காப்பாற்றப்பட்டிருக்குமா? தமிழன் என்கிற உணர்வு பாதுகாக்கப்பட்டிருக்குமா? கலைஞர் தமிழர் இல்லை என்கிறார்களே சிலர், அந்த கலைஞர் தானே திருவள்ளுவருக்கு வானுயர சிலையை எழுப்பியிருக்கிறார். வள்ளுவருக்கு வானுயர சிலையை எழுப்பியது தமிழ் தேசியத்திற்கு எதிரானதா? வள்ளுவருக்கு கோட்டம் எழுப்பியது தமிழ் தேசியத்திற்கு எதிரானதா? குறளோவியம் தீட்டியது தமிழ் தேசியத்திற்கு எதிரானதா? திருக்குறளை ஒவ்வொரு பேருந்திலும் எழுதி வைத்து ஒவ்வொரு நாளும் அந்த திருக்குறளை ஒருவனாவது பார்த்து படிக்கட்டும், பள்ளி மாணவன் கல்லூரி மாணவன் படித்து அதன் பொருளை புரிந்து கொள்ளட்டும் என்று திருக்குறளை பரப்பினாரே, அது தமிழுக்கும் தமிழனுக்கும் எதிரானதா? தமிழ் தேசியத்திற்கு எதிரானதா? எப்படி இவர்களால் கலைஞரை விமர்சிக்க முடிகிறது? 1965 திராவிட முன்னேற்ற கழகம் முன்னின்று இந்த உணர்வை கட்டி காப்பாற்றியதனால்தான் மாணவர்களிடையே இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் வெடித்தது. அதிலே தமிழ் அறிஞர்களின் பங்களிப்பு உண்டு.
பல்வேறு இயக்கங்களை சார்ந்த முன்னோடிகளின் பங்களிப்பு உண்டு. ஆனால் அரசியல் ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தியது திராவிட முன்னேற்ற கழகம், பேரறிஞர் அண்ணா, அவருடைய தளபதிகள் வழிநடத்திய படை. அதனால்தான் வரலாறு அவர்களை பேசுகிறது, அதனால்தான் பேசுகிறது. ஆனால் அவர் தமிழருக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் எதிரானவர் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை சிலர் உருவாக்குகிறார்கள். என்னுடைய 35 ஆண்டு கால பொது வாழ்வில் இருந்து நான் ஒன்றை புரிந்து கொண்டேன். தமிழ்நாட்டு அரசியலில் எந்த ஆதாரமும் இல்லாமல் கலைஞரை எதிர்ப்பதை மட்டுமே கொள்கையாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் இங்கே ஏராளம் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வேறு எந்த கொள்கையும் கிடையாது. திமுக எதிர்ப்பு என்பதை விட கருணாநிதி எதிர்ப்பு என்பதுதான் இங்கே மிக முக்கியமான அரசியலாக இருக்கிறது. இதை நான் மேடைக்காக பேசவில்லை, நான் உணர்ந்து பேசுகிறேன். அவர் மீது அப்படி ஒரு வெறுப்பு, அப்படி ஒரு எதிர்ப்பு, எல்லாவற்றையும் தாண்டி நிமிர்ந்து நின்றவர், 5 முறை இந்த நாட்டின் முதலமைச்சராக நாற்காலியிலே அமர்ந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். எவ்வளவு சாதுரியமானவர். விவேகானந்தர் பாறை என்று கன்னியாகுமரியிலே இருக்கிற பாறையை சனாதன சக்திகள் எல்லாம் சொல்லி பெருமைப்பட்ட போது அந்த பாறையின் பெயரை நான் மாற்றுவேன் என்று அவர் சொல்லவில்லை. கலைஞரின் சாதுரியம் அங்கேதான் இருக்கிறது. அந்த பாறை இருக்கிற இடத்தில் வள்ளுவனுக்கு சிலை எழுப்பி, இது திருவள்ளுவருக்குரிய இடம், விவேகானந்தருக்குரிய இடம் அல்ல. இது ஆரியர்கள் பெருமைப்படக்கூடிய பாறை அல்ல, திராவிடர்கள் பெருமைப்படக்கூடிய, தமிழர்கள் பெருமைப்படக்கூடிய இடம் என்று சாதித்து காட்டியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அதுதான் அவருடைய அரசியல் சாதுரியம். மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணு என்று இந்து பத்திரிகை அழைப்பார்கள். இந்த அண்ணா சாலையிலே இந்து பத்திரிகை, பக்கத்திலே தி மெயில், இவையெல்லாம் பார்ப்பன சமூகத்தவரின் இதழ்கள் என்பது நமக்கு தெரியும். மறந்தும் திராவிட இயக்கங்களை அவர்கள் பாராட்டியதில்லை. பெரியாரையோ பேரறிஞர் அண்ணாவையோ கலைஞரையோ ஒரு காலும் ஒரு நாளும் ஆதரவாக அவர்கள் பேசிய வரலாறு கிடையாது. அப்படிப்பட்ட அந்த இடத்தில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருக்கு சிலை எழுப்பி, இது பெரியாருடைய மண், பெரியாருடைய மையம் என்ற அந்த இடத்திலே சிலை எழுப்பியவர். இந்து பத்திரிகையை அங்கிருந்து அப்புறப்படுத்துவோம் என்று அவர் போராடவில்லை. அந்த இடத்தில் பெரியாருக்கு சிலை வைப்போம் என்று சிம்சன் அருகே பெரியாருக்கு சிலை வைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். தம்முடைய கொள்கை பகைவர்களை அப்படி எப்படி அவர் எதிர்கொண்டார், எப்படி அவர்களை வீழ்த்தினார்.
அவர்களை எப்படி எதிர்கொண்டார்? கலைஞருக்கு நிகர் கலைஞர் தான். அதுதான் அவருடைய அரசியல், அதுதான் அவருடைய கொள்கை பார்வை, கொள்கை தெளிவு. ராமர் பாலம் என்று எல்லோரும் பேசிய போது அவர் பெரியாருக்கே உள்ள நகைச்சுவை பாணியில் சொன்னார், அந்த ராமர் பாலத்தை கட்டினார் என்பது உண்மை என்றால் அவர் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்தார் என்று கேட்டார். இது யாரையும் காயப்படுத்துவதற்காக அல்ல, சிந்திப்பதற்காக. ராமர் இருந்தாரா இல்லையா என்பதல்ல பிரச்சனை, அதை அவர் விமர்சிக்கவில்லை. தேர்தல் அரசியலில் இருந்தாலும் கூட பகுத்தறிவோடு இயங்க வேண்டும். எத்தனை ஆயிரம் கோடி கொட்டப்பட்டு அந்த திட்டம் நிறுத்தப்பட்டு விட்டது. அங்கே ராமர் கட்டிய பாலத்தை சேதப்படுத்தக்கூடாது என்று ஒரு காரணம் சொல்லி சேதுக்கால்வாய் திட்டம் நிறுத்தப்பட்டு விட்டது. சோனியா காந்தி அம்மையார் அழைத்து வந்து அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். 1000 கோடிக்கு மேல் செலவு செய்த பின்னர் அந்த திட்டம் நிறுத்தப்பட்ட போது அதற்கு அவர்கள் சொன்ன காரணம், அந்த பாலத்தை ராமர் கட்டினார், அதனால் சேதப்படுத்தக்கூடாது என்று சொன்ன போதுதான் தன்னுடைய எதிர்ப்பை இப்படி பதிவு செய்தார். முத்தமிழறிஞர் கலைஞருடைய அந்த சாதுரியம் இன்றைக்கு அவருடைய கருத்தியல் வாரிசாகவும் களத்திலே இருக்கிற அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களிடத்திலே வேறு வடிவங்களில் வெளிப்படுகிறது. கொஞ்சமும் சமரசம் செய்து கொள்ளாமல் அவர்களின் கைகளிலே அமலாக்கத்துறை இருக்கிறது, அவர்களின் கைகளிலே சிபிஐ இருக்கிறது, அவர்களின் கைகளிலே வருமான வரித்துறை இருக்கிறது. அவற்றை எல்லாம் ஏவுவார்கள், அவற்றை கொண்டு அச்சுறுத்துவார்கள், கிடுக்கு பிடி போடுவார்கள், நெருக்கடியை தருவார்கள். எனவே நாம் சற்று நெளிந்து வளைந்துதான் போக வேண்டும் என்று எண்ணவில்லை. உன் அச்சுறுத்தலுக்கு ஒருபோதும் பணிய மாட்டோம் என்று வெளிப்படையாக சொல்லுகிற துணிச்சலை, நீ பணத்தை தராமல் நிறுத்தி வைத்தாலும் நாங்கள் அந்த மும்மொழி கொள்கை திட்டத்திற்கு உடன்பட மாட்டோம், கையெழுத்திட மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்க மாட்டோம். எனது அருமை தோழர்களே, அண்ணன் தளபதி அவர்களோடு ஏன் நாங்கள் கைகோர்த்து நிற்கிறோம் என்பதற்கு இவருடைய கொள்கை உறுதிதான், கொள்கை உறுதிதான் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.